முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. பாவாணர் கோட்டத்தின் சார்பில் நடைபெறுகின்ற மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் இந்த பிறந்தநாள் நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற மொழிபெயர்ப்பாளர் விருது பெற்று உரையாற்ற இருக்கின்ற ஐயா முத்துசாமி அவர்களே, எங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கின்ற அளவில் இன்றைக்கு பல்வேறு மேடைகளில் பாவாணரை தமிழை பற்றி முழக்கமிட்டாலும் இன்றைக்கு பார்வையாளர் வரிசையில் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பண்ணன் திமு ராஜேந்திரன் அவர்களே, பாவாணர் கோட்டத்தினுடைய வழித்தோன்றல் நம்முடைய பனவரளிச்சத்தினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் இயேசுதாசன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களே, பெருமக்களே, தமிழ் பெருமக்களே, சாகாத வானம் நாம், வாழ்வை பாடும் சங்கீத பறவை நாம், பெருமையற்றி போகாத நெடுங்கடல் நாம், நிமிர்ந்து நிற்கும் பொதிகை நாம், வெண்கதிர் நாம், தென்றல் நாம், திங்கள் நாம், ஆகாத பழமையெல்லாம் அகற்றிப்பாயும் அழியாத காவிரி நாம், தொல்வீர புகழ் வளர்ச்சி சரித்திரத்தின் தொடக்கம் நாம், வஞ்சத்தின் நெஞ்சம் தரும் வாழ்வீரம் வர்ணிக்கும் பரணிப்பாட்டின் வடிவம் நாம், வாகைப்பூ மாலை சூட ஆழ்வீர பேரரசை அமைத்து காட்டும் அடிப்படை நாம், வெடிப்படை நாம், உரிமை போர்ப்படை நாம், கொடி மின்னல் நாம், குளிர்ச்சியூட்டும் குன்றமும் நாம், நச்சுமர கருத்துக்களை வேரறுத்து சாய்த்து காட்டும் புயலும் நாம், கொடுமைகளை எதிர்ப்பதற்கு குமுறுகின்ற எரிமலை நாம் என்று அகிலத்திற்கு அறிவிக்க காத்திருக்கின்ற என் இனிய கல்லூரி மாணவ தம்பி தங்கைகளே, வணக்கம். மொழிஞாயிறு பாவாணர் அவருடைய பிறந்த நாள் விழாவில் பாவாணர் நான் எதற்காக பிறந்தேன் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். வடமொழியின் ஆதிக்கத்திலிருந்து தமிழ் மொழியை விடுவிப்பதற்காகவே இறைவன் என்னை படைத்திருக்கின்றான் என்று மொழி ஞாயிறு பாவாணர் அவர்கள் குறிப்பிடுவார்கள். இன்றைக்கு வடமொழிக்கும் தமிழ் மொழிக்கும் உள்ள வரலாறு என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ் மொழி என்பது ஏறத்தாழ காலம் காலமாக 50,000 ஆண்டுகளுக்கு முந்தைய மொழியாக நம்முடைய தமிழ் மொழி திகழ்ந்து வருகின்றது. அதே போல இறைவனே இலக்கியம் படைத்ததாக ஒரு பெருமைக்குரிய மொழியாக நம்முடைய அன்னை தமிழ் மொழி திகழ்ந்து வருகின்றது. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் சங்கரனே வந்திருந்து பெண்களின் கூந்தலில் இயற்கை மணமுண்டா செயற்கை மணமுண்டா என்ற ஐயத்தை போக்குவதற்கு கொங்குவேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியல் வெளிய நட்பின் மயிலியல் செறிய எற்றின் அறிவை கூந்தலின் அறியவும் உளவோ நீ அறியும் பூவே என்ற திருவிளையாடல் புராணத்தை பாடியது சிவபெருமான் என்கின்ற பெருமையை திருவிளையாடல் புராணம் குறிப்பிடுகின்றது. அதே போல 15ஆம் நூற்றாண்டில் இந்த வட்டாரத்தில் வைணவ மதம் தலை தோங்கிய காலத்தில் மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றிய அணிவிளக்கே தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரம்பாவா என்று ஆண்டாள் பாடியதாக வில்லிபுத்தூரார் புராணங்கள் குறிப்பிடுகின்றது. இப்படி தமிழின் பெருமையை எடுத்துச் சொன்னால் இன்று இரவும் போதாது, நாளைய விடியலும் போதாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் குறிப்பிடுவார். இந்த பாவாணருடைய ஆய்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்வதைப் போல பஃறுளி ஆற்றின் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்ட தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுவார். அந்த அளவிற்கு சிறப்பான மொழி நம்முடைய மொழி. இன்னும் இந்திய நாட்டினுடைய சட்டமேதை, இந்திய அரசியல் சட்டத்தை சாசனத்தை வகுத்து தந்த சிற்பி பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிடுவார்கள், இந்த இந்திய நாடு இமயமலையிலிருந்து குமரி வரை தமிழர்கள் வசித்த பகுதி, அவர்கள் பேசிய மொழி தமிழ் மொழி என்பதை அவர் அறுதியிட்டு உறுதியாக அவருடைய ஆய்விலே படைத்திருக்கின்றார். அதே போல மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த பொது உடைமை இயக்கத்தின் தோழர் ஜோதிபாசு அவர்கள் இந்திய நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு கிழக்கு வங்காளத்திலிருந்து மேற்கு வங்கத்திற்கு மக்கள் குடிபெயர்ந்த பொழுது மேற்கு வங்கத்து மக்கள் கிழக்கு வங்கத்து மக்கள் இந்த நாட்டுக்குள் நுழையக்கூடாது என்று சொன்ன பொழுது அங்கு ஜோதிபாசு அவர்கள் குறிப்பிட்டார்கள், இந்த நாடு தமிழர்களுக்கு சொந்தமானது, ஒருவன் உள்ளே நுழைய வேண்டும், நுழையக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு உரிமை இருக்கின்றது என்று சொன்னால் அது தமிழர்களுக்கு மாத்திரமே உரிமை இருக்கின்றது என்று அன்றைக்கு ஜோதிபாசு அவர்கள் குறிப்பிட்டார்கள். இப்படித்தான் இந்த மொழி 50,000 ஆண்டுகளுக்கு முந்தைய மொழியாக இன்னும் மொழியியல் வல்லுநர்கள் எல்லாம் குறிப்பிடுவார்கள். ஆற்றல் நிறைந்தது என்று ஆங்கில மொழியும், வீறு நிறைந்தது என்று ஸ்பானிய மொழியும் இனிமை நிறைந்தது என்று இத்தாலிய மொழியும், நயமுள்ளது என்று பாரசீக மொழியும், மென்மையுள்ளது என்று கன்னடத்தையும், ஓசை நயமுள்ளது என்று தெலுங்கையும் குறிப்பிடுவார்கள். ஆனால் இந்த மொழிகளுக்கு உள்ள தன்மைகளையெல்லாம் உள்ளடக்கிய மொழியாக மகரயாழின் கீதத்தை போல், மலையருவி நாதத்தை போல், மாங்குயிலின் சங்கீதத்தை போல், மிதக்கும் காற்றின் மெல்லிசையை போல் ஓர் இனிமை பண்பை கொண்ட மொழியாக நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழி விளங்குகின்றது. அதனால் தான் ஒரு புதுக்கவிஞன் சொல்லுவான், ஏ தமிழே, என் உளங்கவரும் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நர்மதரே, ஒளியமையும் புதுநிலவே, அன்பே, அழகே, அமுதமே, இன்பமே, இனிய தென்றலே, பனியே, கனியே, பசுந்தோகை மயிலே, பலரச சுவையே, மாணிக்க சுடரே, மண்வரை விளக்கே என்றெல்லாம் அழைத்திட தோன்றுகிறது. இருந்தாலும் என் தமிழே, என் தமிழே, என் தமிழே என்று அழைப்பதில் உள்ள இனிமை வேறு எந்த சொல்லிலும் இல்லை என்று குறிப்பிடுவான். அந்த அளவிற்கு ஆற்றல் வாய்ந்த மொழி நம்முடைய அன்னை தமிழ் மொழி. இன்றைக்கு சமஸ்கிருதத்தோடு தமிழ் மொழியை சமஸ்கிருதத்தோடு போட்டி போடக்கூடிய தகுதி, இன்றைக்கு தமிழோடு போட்டியிடக்கூடிய தகுதி சமஸ்கிருதத்திற்கு இல்லை. ஏனென்று சொன்னால் இது 50,000 ஆண்டுகளுக்கு முந்தைய மொழி. சமஸ்கிருதம் என்பது 4000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆடு மாடுகளை ஓட்டிக் கொண்டு வந்த வந்தேரிகளின் மொழி சமஸ்கிருதம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் தெளிவாக சொன்னால் இன்றைக்கு தமிழ் மொழி கால அடிப்படையில் ஒவ்வொரு நூற்றாண்டிற்கும் ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கின்றது. தொல்காப்பியம் தமிழுக்கு தாயக நூல், அதன் பிறகு சங்க இலக்கியங்கள், 2ஆம் நூற்றாண்டில் சிலப்பதிகாரம் மணிமேகலை, 3ஆம் நூற்றாண்டில் மணிமேகலையின் ஆராய்ச்சிப்படி திருவாசகம், 4ஆம் நூற்றாண்டில் ஆசாரக்கோவை, 5ஆம் நூற்றாண்டில் பெருங்காதை, 6ஆம் நூற்றாண்டில் கல்லாடம், 7, 8 நூற்றாண்டுகளில் அப்பர் சம்பந்தரின் தேவார பாடல்கள், 9ஆம் நூற்றாண்டில் சுந்தர ஆழ்வாரின் பக்தி பாசுரங்கள், 10ஆம் நூற்றாண்டில் சீவக சிந்தாமணி, 11ஆம் நூற்றாண்டில் பெரிய புராணம், 12ஆம் நூற்றாண்டில் முற்பகுதியில் கம்பராமாயணம், பிற்பகுதியில் கந்தபுராணம், 13ஆம் நூற்றாண்டில் தலபுராணங்கள், 13ஆம் நூற்றாண்டில் சிவஞான போதம், 14ஆம் நூற்றாண்டில் திருவிளையாடல் புராணம், 15ஆம் நூற்றாண்டில் சீறாப்புராணம் தேம்பாவணி, 16ஆம் நூற்றாண்டில் திருப்புகழ் வில்லிபுத்தூரார் பாரதம், 17ஆம் நூற்றாண்டில் தாயுமானவரின் பாடல்கள், 19ஆம் நூற்றாண்டில் ராமலிங்க அடிகளின் பாடல்கள், 20ஆம் நூற்றாண்டில் பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவரது செந்தமிழ் தேனி சிந்துக்கு தன்னை குவிக்கும் கவிதை குயில் இந்நாட்டை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசு நீடு துயிலைக்க பாட வந்த நிலா காடு கமலும் கற்பூர சொற்கோ கற்பனை ஊற்று கவிதை புரையில் திறம்பாட வந்த மரியம் திறம்பாட வந்த மறவன் புதிய அறம்பாட வந்த அறிஞன் நாட்டில் படரும் சாதிப்படைக்கு மருந்து மண்டு மதங்களெல்லாம் நிற்பவன் அயலார் எழுத்துக்கு அணையா விளக்கவன் என்று பாவேந்தனால் பாடப்பட்ட எட்டயபுரத்து கவிஞன் சுப்பிரமணிய பாரதியும் அவருடைய வழிவந்த கவிஞர்களும் உருவாக்கிய படைப்புகள் இப்படி 20 நூற்றாண்டுகளாக பச்சிளம் குழந்தையாக பருவ மங்கையாக நம்மை சீராட்டி வளர்த்த தாயாக வளர்ந்த மொழி நம்முடைய அன்னை மொழி. ஆனால் இன்றைக்கு சமஸ்கிருதத்தினுடைய நிலை என்ன? பாவாணரால் சங்கப்பட்டு சாய்ந்து செத்து சுடுகாடு போய் எரிந்து எலும்பாகி இத்து இறுகி போன நிலையில் இன்றைக்கு சமஸ்கிருதம் இருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் சமஸ்கிருதத்திற்கு கொடுத்த ஒரு வாய்ப்பை தமிழ் மொழிக்கு வழங்கியிருந்தால் இன்றைக்கு தமிழ் மொழி உச்சத்தில் சென்றிருக்கும். இன்றைக்கு தமிழ் மொழி பாவாணர் சொன்னதைப் போல உலக மொழியாக இருக்கும். அந்த அளவிற்கு வாய்ப்புள்ள மொழியாக நம்முடைய அன்னை தமிழ் மொழி விளங்கி வருகின்றது. இன்றைக்கு பாவாணருடைய பிறந்த நாள். இந்த நாட்டில் நம்முடைய மொழிக்கு யார் நண்பர் யார் எதிரி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நண்பன் யார் எதிரி என்பதை நாம் தெரிந்து கொண்டால் தான் இன்றைக்கு பாவாணருடைய கருத்துக்களை நாம் உள்வாங்கியதாக இருக்க முடியும். பாவாணர் குறிப்பிடுகின்றார், தமிழர் வரலாறு என்ற நூலின் முகவுரையில் பிராமணன் தெய்வ பிறப்பின் என்றும் சமஸ்கிருதம் ஏனைய மொழிகளுக்கெல்லாம் தாயான தேவமொழி என்றும் இரு நச்சு கருத்துக்களை 3000 ஆண்டுகளாக தமிழர் உள்ளத்தில் மேலும் மேலும் பசுமரத்தாணி போல் அரைந்து பதிக்கப்பட்டு அவருடைய எலும்போடும் நரம்போடும் மூளையோடும் குருதியோடும் இரண்டர கலந்து ஊறி போனதாலும் வலிமைமிக்க மாபெரும் தமிழினம் நூற்றுக்கணக்கான பிறவி குலக்கூண்டுகளுக்குள் வெவ்வேறு விலங்கினம் போல் அடைக்கப்பட்டுள்ளமையாலும் அதனால் பகுத்தறிவு தன்மானம் நெஞ்சுரமாகிய மூவகை கரண ஆற்றல்களையும் நீண்ட நாட்களுக்கு முன்பே இழந்துவிட்டமையாலும் ஆங்கில ஆட்சி எத்தனை முன்னேற்றினும் அறிவியல் கல்வி எத்தனை அறிவு புகட்டினும் நயன்மை கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி எத்தனை கைதூக்கினும் மொழி நூலாராய்ச்சி எத்தனை உண்மை வெளிப்படுத்தினும் பெரியார் எத்துணை எச்சரித்தினும் மறைமலையடிகள் எத்தனை வழிகாட்டினும் மேலாடு சென்று மேலையரோடு எத்துணை பழகினும் இருண்ட நாடுகளோடும் விடுதலை பெற்று முன்னேறி செல்லும் போதும் மேலையர் திங்களையும் பிற கோள்களையும் சென்றடைந்தாலும் அடுத்த வீட்டிற்குள் கால் வைக்க தகுதியற்றவராய் கடுகளவும் உணர்ச்சியின்றி அடிமை தளத்திலேயே பெருமை கொள்வதும் அறிவுறுத்துவதும் இனத்தானை எள்ளி நகையாடுவதும் அந்தோ எத்தனை இரங்கத்தக்க துன்ப செய்தியாகும் என்று பாவாணர் குறிப்பிடுகின்றார். அதே போல அறிவுலகம் இரு பிரிவு, அந்த இரு பிரிவு என்னென்ன என்பதை பாவாணர் குறிப்பிடுகிறார். ஆரியத்தை ஆதரித்து தமிழை வளப்படுத்திக் கொள்வோம், ஆரியத்தை எதிர்த்து தமிழரை வாழ வைப்போம் என தமிழ் அறிவுலகத்தை இரண்டாக பிரித்து காட்டுகிறார் பாவாணர். ஆரியத்திடமிருந்து தமிழை மீட்க முயன்ற தமிழ் அறிஞர்களை தமிழை கெடுத்தவர் என்று பெயர் சூட்டி உண்மையை தலைகீழாக்கி வடமொழி ஆதரவாளர்களின் வழக்கம். தமிழை கெடுத்த மூவர் என்று தமிழ் சுவல் என்று கூறும் தமிழ் சுவல் கூறும் பெயர்களை கேட்டால் தமிழனம் உணர்வு உடையவருக்கு குருதி கொதிக்கும். அவர் யாரை குறிப்பிடுகிறார் அந்த தமிழ் சுவல் என்று கேட்டால் மறைமலையடிகள், நாவலர் சோமசுந்தர பாரதி, பாவேந்தர் பாரதிதாசன் இம்மூவரும் தமிழை கெடுத்தவர்கள் என்று தமிழ் சுவல் குறிப்பிடுகிறார். தன்னுடைய இன்ட்ரடியூசிங் தமிழ் லிட்ரேச்சர் எனும் நூல் என்று பாவாணர் குறிப்பிடுகிறார். நமக்காக பாடுபட்டவர்களை நம் எதிரிகளாக நம்ப வைப்பதில் இனப்பகைவர்கள் இன்று வரை முயற்சி கொண்டாமல் உள்ளார்கள். அரைகுறை அறிவாளிகளையும் விலை போகும் எட்டப்பர்களையும் இந்த செயல்பாடுகளுக்கு பயன்படுத்துவார்கள். பாவாணருடைய புது பார்வை இந்த மண்ணுக்கு உழைத்தவர்கள், இந்த மக்களை உயர்த்தியவர்கள் என்று பாவாணர் ஒரு வரலாற்றை குறிப்பிடுகிறார். இவ்வரலாற்றை தெளிவாய் அறிந்துள்ள பாவாணர் தமிழிசை சார்பான அறிஞர்களையும் தலைவர்களையும் பட்டியலிட்டு, தமிழனை சார்பான அறிஞர்களையும் தலைவர்களையும் பட்டியலிட்டு காட்டும் புதுவார் பார்வையை தொடங்கி வைத்தார். தமிழுக்கு வாழ்வும் வளமும் வழங்கியவர்கள் தொல்காப்பியர், திருவள்ளுவர், காடுவெல், மறைமலையடிகள். தமிழ் கழல் மூட்டிய மூவர் என மனோன்மணியம் சுந்தரனார், பரிதிமாற் கலைஞர், மறைமலையடிகள். தமிழ் சமூகம் தலைநிமிர்வதற்காக பெரும் முயற்சி எடுத்தோர் யார் என்பதை தமிழின பாதுகாவலர் மூவர் என அடையாளம் காட்டுகின்றார். திருவள்ளுவரை அறநூற் பெரியார் என்றும், மறைமலை அடிகளை தனித்தமிழ் பெரியார் என்றும், ஈவேரா பெரியாரை தன்மான பெரியார் என்றும் அடையாளம் காட்டுகின்றார். பாவாணர் தம் இலக்கண கட்டுரையில் தமிழகத்தீரே தெளிவாக ஒரு கவிதை வடிவில் குறிப்பிடுகின்றார். தமிழகத்தீரே தமிழகத்தீரே மொழி வரலாறு மொழிவது கண்ணின் பிராமணியம் என்னும் பெருங்கேடு நஞ்சு நாவகம் முழுவதும் நலங்கட பரவி பைந்தமிழ் திராவிட பழங்குடி மக்கள் நைந்தமைக்கு மருத்துவராய் வள்ளுவர், மறைமலை, வன்மலர் பெரியார் தெல்லிய மூவர் தென்னகம் தோன்றினார் என்று தமிழகத்தை பாதுகாத்த பெருமக்களை பாவாணர் அடையாளம் காட்டுகிறார். அந்த பாவாணர் வழியில் இந்த தமிழ்நாடு நடைபெறுவதற்கு பாவாணர் வழியை பின்பற்றி, தந்தை பெரியாரின் வழியை பின்பற்றி, மொழி நம்முடைய பெருஞ்சித்திரனாரை பின்பற்றி, நம்முடைய தமிழ் கடல் மறைமலைகளை பின்பற்றி பாவேந்தன் பாரதிதாசன் அறைகூவல் என்று அழைப்பான். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இழந்தவர் நடுங்க, புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே, நம்பினேன் பழைய நல்லது என்று சிம்ம பறவையே சிறகை வெளியேறு, சிங்க இளைஞனே திருப்பு முகம், கைவிரித்து வந்த கயவர் எம்மை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளக்கிட்டு தாயகம் நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரில் வழி வழி வந்த உன் மகத்தனம் எங்கே? மொழிப்பற்றெங்கே? விழிப்புற்றெழுக. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணம் என்றும் வையம் ஆண்ட வந்தமிழ் மரபை கையிருப்பை காட்ட எழுந்திரு. குடிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே? மணிக்குடா கடல் போல் மாப்பகை மேல்வலு. நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு. பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய். மக்களை ஒன்று சேர், வாழ்வில் உயர்வுகள் என்ற பாவேந்தன் பாரதிதாசனின் கருத்துக்கள் உள்வாங்கி பாவாணர் வழியில் பைந்தமிழ் வளர்ப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.